நூறு குஞ்சு வாங்குற அளவுக்கு எண்பது ரூபாய்க்கே கொடுக்குறோண்ணா. யாருமே இது வரைக்கும் இந்த ஆஃபர் பண்ணி கொடுக்க மாட்டாங்கண்ணா. சொனாலி கோழியே எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். வால் நல்லாவே வரும்ண்ணா. கால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாகவே இருக்கணும். அந்த சொனாலி பிரீட்னாலே இந்த மாதிரி கலர் தான் வரும். அதே மாதிரி கால் ஸ்லிம்மாக தான் இருக்கும், நல்லா கட்டையாக இருக்காது. மூக்கை வந்து தேய்ச்சி இருக்க மாட்டோண்ணா. இந்த வாயை வந்து கட் பண்ணி இருக்க மாட்டோம். கோழி வந்து இந்த கொத்திக்கிற பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காதுன்னா மூக்கெல்லாம் கட் பண்ணி இருக்க மாட்டோம். பியூரான சோனாலினா மூக்கை தேய்ச்சி இருக்க மாட்டோம். இது ஒன்று ஒன்று கொத்திக்கிற பிரச்சனை எதுவுமே இருக்காது. இதை இந்த தாராளமாக நீங்கள் சந்தையிலும் சேல் பண்ணலாம், முட்டைக்காகவும் யூஸ் பண்ணலாம்ண்ணா. ஒரு முடி கூட விழுந்திருக்காது. ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் சொனாலி கோழினா. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆமாண்ணா, இதுதான் பியூரான சோனாலினா இப்படி தானே இருக்கும்.
கோழி பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு அழகா.
இந்த மாதிரி இதாக இருக்கும். மொத்தம் இதில் அஞ்சு கலர்ஸும் வந்துடணும். இந்த செங்கலரும் வரும், இந்த ஒயிட்டில் லைன் வந்த மாதிரி வரும். எல்லா கலர்ஸுமே இருக்குண்ணா நம்மக்கிட்ட. நானும் கருங்கோழி வளர்த்துருந்தேன், மற்ற கிராஸ் கோழி எல்லாமே ஃபஸ்ட்டு வளர்த்துருந்தோம். எல்லாமே பார்க்கும்போது இந்த கோழி பெஸ்ட்டாக இருக்குண்ணா. இரநூத்தி முப்பது முட்டைன்றது தாராளமாக வைக்கிதுண்ணா. நீங்கள் நல்லா ஒரு ஃபீடு கொடுத்து வளர்த்தீங்கன்னா நமக்கு ஃபீட் காஸ்ட்டு கம்மியாக இருக்குது, முட்டையும் நல்லா வைக்கிதுண்ணா. நூறு பொட்டைக்கோழி ரவுண்டாக வச்சுருந்தாலே ஒரு நாளைக்கு எழுபது அறுபத்தஞ்சு முட்டை தாராளமாக நீங்கள் எடுக்கலாம்ண்ணா. தாய் கோழினா இதுலேருந்து தான் நாங்கள் முட்டையெல்லாம் எடுத்து குஞ்சு பொறித்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி முட்டைக்கு வச்சதுனாலே இந்த கோழியை தாராளமாக வச்சு வளர்த்துக்கலாம். சிறுவடை கோழி மாதிரி தான் இருக்கும். வணக்கண்ணா, என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ராஜகோபால்ண்ணா. நம்ம Dharmapuri டிஸ்ட்ரிக்டில் பாலக்கோடு, பாலக்கோடு பக்கத்தில் பெல்ரம்பட்டி ரோட்டில் எழுதுகுடப்பட்டி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொனாலி நாட்டுக்கோழின்னு தான் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஒன் இயராக மேலேயே பண்ணிகிட்ருக்கோம். இந்த சொனாலி கோழி பார்த்திங்கன்னா பங்களாதேஷுடைய நாட்டுக்கோழினா அந்த ரகம் மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கையில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சொனாலி நாட்டுக்கோழி குஞ்சு.
சரிங்கண்ணா, அதை பற்றி பார்க்கலாண்ணா. இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த கோழி ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
என்ன இது அஞ்சு வருஷமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம்னா எல்லா ரகமும் நம்ம பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போதைக்கு பெஸ்ட்டாக எந்த ரகம்னு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சொனாலி கோழி மட்டும்தான் நல்லா பெஸ்ட்டாக இருக்குண்ணா.
ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக நீங்கள் ஒரு கோழி பண்ணை போட்டு அதில் தான் வளர்த்துட்டு இருந்தீங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா.
நான் ஒரு சின்ன கொட்டாயி போட்டு தான் ஃபஸ்ட்டு பண்ணை வந்து பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதுதான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருந்தேன். இந்த கொட்டாய் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரிங்கண்ணா.
இதுலேருந்து தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணணும். ஒரு ஐம்பது கோழி நூறு கோழிலேருந்து இப்போ ஒரு ஐநூறு கோழிக்கு மேலே வரைக்கும் தாய் கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கோன்னா தாய் கோழியை வந்து பார்க்கலாம் வாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அந்த யோசனை எப்படிண்ணா வந்துச்சு? ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கி கறிக்கு விற்று அப்படியே விட்டுறாங்க. ஸோ நீங்கள் எப்படி வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படி?
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா இது வாங்கி நான் வளர்த்து இதை வந்து மக்களை கொடுத்தாலே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணி அவங்க சேல்ஸ் பண்ணலாம், முட்டையை சேல் பிஸ் பிஸ்னஸ் பண்ணலாம், கறிக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா இது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம நிறைய பேர் கோழி கொடுக்குறோம். அவங்க வளர்த்து அவங்க ஒரு பிஸ்னஸ் இது பண்ணிகிட்ருக்காங்கண்ணா. அதுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தானே இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஷெட்டு மட்டும்தான் இருந்தது. நம்ம இந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்க வந்தப்போ இப்போ எத்தனை ஷெட்டு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்கண்ணா?
ஆமாண்ணா, இது இந்த கொட்டை. ஆமாம் ஆமாம் அண்ணா, இப்போ ஒரு அஞ்சு ஷெட்டு பக்கத்தில் இருக்குண்ணா எல்லாமே.
சரிங்கண்ணா. அந்தளவுக்கு சேல்ஸ் உங்களுக்கு ஆகுது. ப்ளஸ் நீங்களும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ சேல்ஸ் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம்னா நம்மக்கிட்ட அந்தளவுக்கு சேல்ஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. குஞ்சு நல்லா தரமாக கொடுத்துட்ருக்கோண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் தாய்க்கோழி வந்து நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா, தாய்க்கோழி நாங்களே வச்சுருக்கோண்ணா. அதுலேருந்து முட்டை எடுத்து குஞ்சு பொறிக்க வச்சு ஒரு மாதம் கோழி குஞ்சு வரைக்கும் வளர்த்து கொடுத்துட்ருக்கோண்ணா. இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கோழி குஞ்சு, இது இரநூறு கிராம் சைஸ் கோழி குஞ்சு கொடுத்துட்ருக்கோண்ணா.
சரிங்கண்ணா. இதுதான் இந்த சொனாலி கோழிங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, சோனால்னா இதில் அஞ்சு கலர்ஸ் வந்துடும்ண்ணா.
ம்.
உங்களுக்கு வீடியோ வேணால் ஃபுல் வீடியோ வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோம், பார்த்தாலே தெரியும்.
சரிங்கண்ணா. இப்போது இதோட தாய்க்கோழி காட்ட முடியுமாண்ணா?
ஆ வாங்கண்ணா, தாய்க்கோழி பார்க்கலாம்.
ஆ.
அண்ணா இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இது தாய்க்கோழினா இதுலேருந்து தான் நாங்கள் முட்டையெல்லாம் எடுத்து குஞ்சு பொறித்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி முட்டைக்கு வச்சதுனால இந்த கோழியை தாராளமாக வச்சு வளர்த்துக்கலாம். சிறுவடை கோழி மாதிரி தான் இருக்கும். நம்ம ரெண்டு ஷெட்டில் வச்சுருக்கோம். இந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு சில்லற கோழி இருக்குது. இதில் ஃபுல்லாக தாய் கோழி தான் இருக்குது. நீங்கள் பண்ணையை பார்க்கணுன்னா நீங்கள் நேராக வந்து பண்ணையை பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். எந்த ஒரு மிக்சிங்குமே இருக்காது. ஏன்னா பியூராக ஃபுல்லாகவே சொனாலி கோழி மட்டும்தான் தாய் கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு கிராஸ் கோழி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பங்களாதேஷ் நாட்டுக்கோழி மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுதுண்ணா. இப்போ அந்த ஒன்றரை வருஷமாக நீங்கள் கஸ்டமருக்கு வந்து கொடுத்துட்ருக்கீங்கன்னா அவங்க பயன்படுத்திட்டு என்ன சொல்கிறாங்கண்ணா?
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்.
இது ஏன்னா புதுசாக வந்துச்சு, இப்போ அதோட புரிதல் வந்துருச்சாண்ணா? ஏன்னா
என்ன இந்த சொனாலி கோழினாலே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோவுக்கு மேலே வரும் வேணும்னு கேட்குறாங்க. இந்த கோழி வந்து ரெண்டு கிலோவுக்கு மேலே வளராது. ரெண்டு நாளே ரெண்டே கால் வரைக்கும் வரும். அது கொஞ்சம் ஏஜ் ஆனால் மட்டும்தான் அந்த ரெண்டு மேலே வரும். ஒன்றரை ஒன்றே முக்கால் ஒன்றரை கிலோ வரைக்கும் தான் வரும். நான் பொட்டை கோழியெல்லாம் வந்து சேவல் ஒன்றே முக்கால் ரெண்டு வரைக்கும் தான் வரும். கறிக்காக ஒன்றரை கிலோ ஒன்றே முக்கால் ரெண்டு கிலோ போதுன்னா அந்த கோழி வாங்கி தாராளமாக வளர்க்கலாம். இல்லை முட்டைக்காக வேணால் இந்த கோழி வாங்கி வளர்க்கலாம்ண்ணா.
அதாண்ணா நம்ம அந்த அந்த எக்ஸ்ட்ரா காசை நம்ம முட்டையில் எடுத்துடலாம். ஏன்னா இப்போ ஒரு முந்நூறு கோழி வளர்க்குறோன்னா டெய்லியும் ஒரு முட்டை போடுறப்ப அது எங்கேயோ போகும்.
முட்டைக்கு எடு என்ன நூறு பொட்டைக்கோழி நூறு பொட்டைக்கோழி ரவுண்டாக வச்சுருந்தாலே ஒரு நாளைக்கு எழுபது அறுபத்தஞ்சு முட்டை தாராளமாக நீங்கள் எடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இதோட முட்டையெல்லாம் எப்படிண்ணா இருக்கும்? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் முட்டை போடுதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் உண்மைதானா? அது இப்போ மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கா?
என்ன இது எல்லா நாளும்
அதை பற்றி சொல்லுங்கள்.
என்ன இந்த கோழி வந்து எல்லா நாளும் முட்டை வைக்காதுண்ணா. வருஷத்துக்கு முந்நூற்றறுபது நாள்னா முந்நூற்றறுபது நாளும் எந்த ஒரு கோழியுமே முட்டை வைக்காதுண்ணா. இது வந்து இப்போ சொனாலி கோழின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது நாள் தான் முட்டை வைக்கும். நூற்றி முப்பது நாள் கேப் விடுண்ணா. அதுக்குன்னு ஒரு ரேஷியோ இருக்குது. அந்த கேப் விட்டுட்டு தான் முட்டை வைக்கணும்.
சரி.
வருஷத்துக்கு இரநூத்தி முப்பது முட்டைன்னு சொல்லுவேண்ணா.
சரிங்கண்ணா. அதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயம் தாண்ணா. ஏன்னா எந்த கோழி இந்த அளவுக்கு வைக்காது இல்லை முட்டை.
ஆமாண்ணா, எந்த கோழியுமே நானும் கருங்கோழி வளர்த்துருந்தேன், மற்ற கிராஸ் கோழி எல்லாமே ஃபஸ்ட்டு வளர்த்துருந்தோம். எல்லாமே பார்க்கும்போது இந்த கோழி பெஸ்ட்டாக இருக்குண்ணா. இரநூத்தி முப்பது முட்டைன்றது தாராளமாக வைக்கிதுண்ணா. நீங்கள் நல்லா ஒரு ஃபீடு கொடுத்து வளர்த்தீங்கன்னா நமக்கு ஃபீட் காஸ்ட்டு கம்மியாக இருக்குது, முட்டையும் நல்லா வைக்கிதுண்ணா. முட்டை பார்த்தீங்கனாலே தெரியும், நாட்டுக்கோழி முட்டை கலர் தானே வைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சொனாலி முட்டை இதில் பார்த்துட்டு இருக்குது. கலர்ஸும் பாருங்கள், ப்ரௌனு தான் வரும்ண்ணா. மேக்ஸிமம் ஒயிட் அந்த இது வராதுண்ணா.
சரிங்கண்ணா.
சைஸும் இந்த அளவுக்கு இருக்கணும்.
சைஸுமே நல்லா நார்மல் சைஸ் இருக்கும்.
ஆ நல்லா இருக்குண்ணா. ஸ்டார்டிங் மட்டும் சின்னதாக தான் வைக்கும். எந்த ஒரு கோழியாக இருந்தாலும் சின்னதாக தான் வைக்கும். போக போக சைஸ் வந்துடும்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இது முட்டை அதிகமாக போகிறனால தான் நம்ம லாபகரமாக இருக்குது, ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்.
முட்டையும் சேல் பண்ணலாம். இந்த கோழியை முட்டை வச்சு முடிஞ்சது கறிக்கும் நீங்கள் சேல் பண்ணிடலாம். உங்கள் ஊரில் என்ன ரேட் மார்க்கெட் போதோ அந்த ரேட்டு. கிராஸ் கோழி ரேட்டுக்கு நீங்கள் தயவு செஞ்சு யாரும் கொடுக்காதீங்க. இரநூத்தம்பது ரூபா இரநூறுவா அந்த ரேட்டுக்கு கொடுக்காதீங்க. மார்க்கெட் ரேட்டு சிறுவடை கோழி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு கொடுக்கலாம் நீங்கள் கறியுமே.
ஆனால் இப்போ கோழிகளை வந்து வளர்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் ஈடுபட்டுட்டு வராங்க.
ஆமாம்மாண்ணா.
முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க எல்லாருமே, ப்ளஸ்ஸு கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு அப்புறம் இருக்க பீப்புள் போர் அடிக்குதுன்னு கோழி வளர்க்குறாங்க ஒரு வருமானமாக. ஸோ அவங்களுக்கு எதனா டிப்ஸு ப்ளஸ் வளர்க்குறதுக்கான இடம் எவ்வளோ தேவை, அது மாதிரி எதனா சொல்ல முடியுமா?
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு நூறு கோழி இருக்குன்னு வைங்க, வாங்கி வளர்க்கணுன்னாக்குல ஒரு பத்துக்கு ஒரு இருபது போட்டாலே தாராளமாக ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கோழி வளர்க்கலாம்ண்ணா. நீங்கள் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா முட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம், கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கோழி வளர்த்தீங்கன்னா சும்மா கொட்டாயி மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஏ ஷேப்பு இந்த மாதிரி ஷெட்டு மாதிரி போட்டாலும் சரி, தகர கொட்டாய் போட்டாலையுமே கோழி வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ அந்த புதுசாக கோழி வளர்க்க வரவங்க தாராளமாக இந்த சோனாலி பிரீடை தேர்வு செய்யலாமாண்ணா?
நூறு பர்சன்டேஜ் இந்த சோனாலி கோழியை வாங்கி வளர்க்கலாம்ண்ணா. நூறு இந்த கோழி வந்து இந்த கொத்திக்கிற பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காதுன்னா, மூக்கெல்லாம் கட் பண்ணியிருக்க மாட்டோம். பியூரான சோனாலினா மூக்கை தேய்ச்சி இருக்க மாட்டோம். இது ஒன்று ஒன்று கொத்திக்கிற பிரச்சனை எதுவுமே இருக்காது. இதை இந்த தாராளமாக நீங்கள் சந்தையிலும் சேல் பண்ணலாம், முட்டைக்காகவும் யூஸ் பண்ணலாம்ண்ணா. ஒரு முடி கூட விழுந்திருக்காது. ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் சோனாலி கோழினா. இதுதான் பார்த்தீங்கன்னா, ஆமாண்ணா, இதுதான் பியூரான சோனாலினா இப்படி தானே இருக்கும், இந்த மாதிரி இதாக இருக்கும்.
கோழி பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு அழகா.
மொத்தம் இதில் அஞ்சு கலர்ஸும் வந்துடும்ண்ணா. இந்த செங்கலரும் வரும், இந்த ஒயிட்டில் லைன் வந்த மாதிரி வரும், எல்லா கலர்ஸுமே இருக்குண்ணா நம்மக்கிட்ட. நீங்கள் நேரில் வந்து தாய் கோழியை பார்த்து வாங்கிட்டு போகலாண்ணா தாராளமாக.
சரிங்கண்ணா. மொத்தம் அஞ்சு வகையான கலர் இருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ தாய் கோழி கேட்டாலும் கொடுப்பீங்களாண்ணா?
தாய் கோழி வந்து நம்ம கொடுக்கறது கிடையாதுண்ணா, ஒரு மாதம் குஞ்சு மட்டும்தான் கொடுக்குறோம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், நிறைய நண்பர்கள் வந்து அறுபது ரூபாய்க்கு கோழி இருக்குது, எழுபது ரூபாய்க்கு கோழி இருக்குது, நான் சந்தையில் வாங்குறேன்னு. சந்தையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா கிராஸ் கோழி சேல் பண்ணுவாங்க. அந்த கோழி வந்து நம்ம அறுபது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நான் கொடுக்கறது வந்து சோனாலி கோழி.
அண்ணா இப்போது ஒரு மாதத்துக்கு சிக்ஸாக உங்ககிட்ட வாங்கினா இந்த சோனாலி பிரீடு வந்து எத்தனை நாளில் வந்து முட்டை வைக்கணும்?
என்ன ஒரு மாதம் கோழி குஞ்சு வந்து இரநூறு கிராம் சைஸில் கொடுப்போம்னா, இது முழு வளர்ச்சி அடையிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் வளர்த்தீங்கன்னா நாலு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஒன்றரை கிலோ அந்த வெயிட்டில் வரும்னா, முட்டைக்கு ஸ்டார்ட் ஆகுது நாலு டு அஞ்சு மாதத்துக்குள்ள முட்டைக்கு ஸ்டார்ட் ஆகும்ண்ணா. இந்த கோழி பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு மாதம் ஆகுதுன்னா, இது இப்போ தான் முட்டை ஸ்டார்ட் ஆகிருக்குண்ணா. இந்த பேட்ச் வந்து நமக்கு இப்போ தான் முட்டைக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த சைஸ் வந்துடும்ண்ணா கோழி. நீங்கள் கறிக்கு சேல் பண்ணால் இந்த சைஸில் சேல் பண்ணிக்கலாம், முட்டைக்கு வேணாலையும் வச்சுட்டு ஒரு வருஷம் கழித்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. இது கறியோட சே டேஸ்ட் எப்படிண்ணா? நாட்டுக்கோழி மாதிரி இருக்குமா?
என்ன கிராஸ் பண்ண ப்ரீடு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காதுண்ணா. இந்த கிரிராஜோட கிராஸ் பண்ணாங்க நாட்டுக்கோழியை போட்டு, அந்த மாதிரினா டேஸ்ட்டு மாறும்ண்ணா. இது வந்து சோனாலி கோழி வந்து அந்த மாதிரி கிராஸ் பண்ணுறது கிடையாது. நல்லா டேஸ்ட் நல்லா ஹார்டாகவே இருக்கும் கறி வந்து. நீங்கள் வளர்த்தோ இல்லை பக்கத்தில் ஏதாவது வாங்கி அறுத்து கூட சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இருக்கும் டேஸ்ட் வந்து. தாய்க்கோழி பார்த்துருப்போம். இப்போ வந்து சிக்ஸு பண்ணைக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஏன்னா கேட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராட்லர் வச்சுருப்போம், ஃப்ரண்ட்லேயே இருக்கும்.
ஏண்ணா என்ட்ரன்ஸ்லேயே ஆக்ரோஷமாக ஆக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாண்ணா, கொஞ்சம் சேஃப்டிக்காக வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆனால் உள்ளே கட்டி க்ளோஸில் தான் இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இந்த பண்ணை.
ஆமாண்ணா, இதில் ஃபஸ்ட்டு வாத்து வச்சுட்டு இருந்தோம். இப்போ வாத்து நம்ம நிப்பாட்டிட்டோம்.
வாத்து இப்போ பண்ணுறது இல்லைங்களா?
ஆ இல்லைண்ணா, இப்போ சொனாலி தான் நான் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கோண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ டிரான்ஸ்போர்ட் வண்டி உங்களுதாண்ணா?
ஆமாண்ணா, இது இந்த வண்டியில் தான் நம்ம ஐநூறு ஆயிரம் கோழி கேட்கறவங்களுக்கு டைரெக்டாக கொண்டு போய் டெலிவரி பண்ணி கொடுக்குறோண்ணா.
சரிங்கண்ணா. இது இல்லாமல் இன்னொரு டிரான்ஸ்போர்ட் இருக்குது இல்லைங்க?
ஆமாம் ஆமாண்ணா. அது ஈக்கோ வந்து சும்மா கம்மியான ஆர்டர்னா ஈக்கோவில் கொண்டு போய் டெலிவரி பண்ணி கொடுப்போண்ணா.
சரிங்கண்ணா.
அதிகமாக ஆயிரம் ரெண்டாயிரம் நம்ம கேட்கும்போது இந்த பிக்கப்பில் தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும்.
சரிங்கண்ணா. இப்போ எத்தனை ஷெட்டுண்ணா இங்கே இருக்குது சிக்ஸுக்கு?
இங்கே ரெண்டு ஷெட்டு இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. ரெண்டுத்துலேயுமே சிக்ஸாண்ணா?
ஆ ரெண்டு பண்ணையிலுமே சொனாலி நாட்டுக்கோழி மட்டும்தான் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. சிக்ஸு பார்த்துலாமாண்ணா?
ஆ பார்க்கலாம் வாங்கண்ணா.
ஆ ஓகே. அண்ணா இப்போ இந்த ரெண்டு ஷெட்டில் தான் <clears throat> ஒன் மந்த் சிக்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா, ஒவ்வொரு பேட்ச் இருக்குண்ணா. அஞ்சு நாள் சிக்குலேருந்து நம்ம ஒன் மந்த் சிக்கு வரைக்கும் பண்ணையில் வச்சிட்ருக்கோண்ணா. மேக்ஸிமம் எப்பயுமே ஒன் மந்த் சிக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ ஒன் மந்த் சிக்ஸில் வந்து சோ இது சொனாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஐடென்டிஃபை பண்ண முடியுமாண்ணா?
ஒன்றும் இல்லைண்ணா, இது நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். வால் நல்லாவே வரும்ண்ணா. கால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாகவே இருக்குண்ணா. அந்த சொனாலி பிரீட்னாலே இந்த மாதிரி கலர் தான் வரும். அதே மாதிரி கால் ஸ்லிம்மாக தான் இருக்கும், நல்லா கட்டையாக இருக்காது. மூக்கை வந்து தேய்ச்சி இருக்க மாட்டோண்ணா. இந்த வாயை வந்து கட் பண்ணியிருக்க மாட்டோம். அது பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே. ப்ளஸ் கலர் வந்து நிறைய இருக்கும்.
கலர் அஞ்சு கலர்ஸ் வந்துடும்ண்ணா சொனாலி கோழினாலவே. குண்டாக இருக்காது. அந்த கிரிராஜா கோழிலாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா கோழிலாம் இருக்கும். அது வந்து சந்தையெல்லாம் சேல் பண்ணாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் ரேட் வரும். சொனாலி கோழி கோழிக்குன்னா ஒரு வேல்யூ இருக்குண்ணா. அதுக்காக தான் நம்ம எண்பது ரூபாய்க்கும் நூறுரூவாய்க்கும் சொனாலி சிக்கு வந்து கொடுத்துட்ருக்கோண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் நிறைய ஏமாத்துறது ஸ்கேம் வந்து நிறைய நடக்குது.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ நீங்கள் வந்து அஞ்சு வருஷமாக பண்ணிட்டு வரீங்க. உங்கள் தொழிலில் வந்து அந்த ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அனுப்பி விட்றீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
நீங்கள் அந்த ஏமாத்தின கஸ்டமர்லாம் வேறு இடத்துல ஏமாற்றிருப்பாங்கல்ல, அவங்களாம் எப்படி கஷ்டப்பட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அண்ணா அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க, ஆன்லைன்னாலே ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம உங்களை சேனல்காரங்களை வர சொல்லி வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம பண்ணை எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு டவுட்டாக இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா அதுக்காக தான் வீடியோ போடுதுன்னா ஆர்டர் பண்ணால் பஸ்ஸில் வச்சு அனுப்பிவிட்றோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த பொங்கல் ஆஃபராக வந்து நியூ இயர் பொங்கல் ஆஃபராக எவ்வளோக்கு கொடுக்குறீங்கண்ணா?
அண்ணா ஒரு குஞ்சு ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறு குஞ்சு வாங்குற அளவுக்கு எண்பது ரூபாய்க்கே கொடுக்குறோண்ணா. யாருமே இது வரைக்கும் இந்த ஆஃபர் பண்ணி கொடுக்க மாட்டாங்கண்ணா. சொனாலி கோழியே எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே நீங்கள் அது கம்மியாக எடுத்தீங்கன்னா ஒரு குஞ்சு ரேட் நூறுரூவாண்ணா. ஏன்னா நமக்கு ட்ர செலவு நிறைய ஆகுதுண்ணா. சேலம் போயிட்டு பார்சல் வச்சுட்டு பேக் பண்ணோன்னா செலவு காஸ்ட் அதிகமாகறதுனால இந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறேண்ணா. அதிக கோழி எடுத்தீங்கன்னா அது தனி ரேட்டு பண்ணி கொடுப்பேன்னா கால் பண்ணுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேண்ணா.
சரிங்கண்ணா. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நியூ இயர்லேருந்து அந்த மாதம் ஃபுல்லாக பண்ணுறீங்க இது.
இந்த மாதம் ஃபுல்லாக இல்லைண்ணா எப்போயுமே இந்த ஆஃபரில் நான் பண்ணி கொடுக்குறேண்ணா. எண்பது ரூபாய்க்கே பண்ணி கொடுக்குறேன் நூறு கோழி குஞ்சு எடுத்துக்கிறவங்களுக்கு.
சரிங்கண்ணா. ரொம்ப அதை நம்ம சேனல் மூலயமா சொன்னதும் ரொம்ப நல்ல விஷயம்ண்ணா. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு, ஏன்னா கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, எங்கே வாங்கணும், பக்கத்துலேயே பக்கத்தில் போய் வாங்கினா தான் நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம்.
ஆமாம் ஆமாண்ணா.
இவர் டிரான்ஸ்போர்ட் வந்து பக்காவாக பண்ணுறாரு. அட்டை பாக்ஸில் போட்டு அழகாக பேக் பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ வந்து அனுப்பி விட்ருவாரு. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலை வேணாம். நீங்கள் இப்போ ஆர்டர் பணம் அனுப்புன எத்தனை நாளில் கொடுக்குறீங்கண்ணா கை?
அண்ணா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுண்ணா. ஒரு சில பஸ் வந்து டைமிங் இருக்கிறதுனால ஒரு மூணு நாள் நாலு நாள்ன்ற மாதிரி ஆகிடும்ண்ணா.
சரிங்கண்ணா. ஏன்னா நம்ம இப்போ ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளை நம்பி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு நம்ம ட்ரஸ்ட்டாக இருக்கணும்ண்ணா. அப்போ தானே நம்ம அடுத்தடுத்து வளர முடியும்.
ஆமாம்மாண்ணா.
ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதனால தான் நம்மளும் உங்கள் நம்ம சேனலில் வந்து தேடி வந்து போடுறோண்ணா.
ஆமாண்ணா.
ஸோ அதை கரெக்டாக வந்து நீங்கள் பண்ணுங்கண்ணா.
சரிண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா.
இப்போ ஒன் மந்த்து சிக்ஸாக வாங்குறவங்க எந்த மாதிரியான தீவனம் போட்டு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்?
அண்ணா நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்கும் கோழி குஞ்சு பண்ணையில் வளர்க்கும் போது கோழி தீவனம் போட்டு தானே வளர்க்குறோம். ஏன்னா கோழி தீவனம்னா குஞ்சுங்களுக்குன்னே தனி தீவனம் இருக்குது, ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க. அது பொடி பொடியாக இருக்கும். அது போட்டு வளர்த்திங்கன்னா நல்லாவே வளரும்ண்ணா. அது நீங்கள் வாங்கி குஞ்சுங்களை எங்கிட்ட வாங்கி வளர்க்கும் போது அந்த தீவனம் கிடைச்சா மேக்ஸிமம் வாங்கி போட்டு ஒரு இருபது நாள் வரைக்கும் அது வளங்குண்ணா. அதுக்கடுத்து வேணால் மக்காச்சோளம், கம்பு, இந்த மாதிரி கேழ்வரகு, இந்த மாதிரி தானியங்கள்லாம் போட்டு பொடி பொடியாக அரைச்சி வச்சு அது கொடுங்கண்ணா. அது நல்லா விரும்பி சாப்பிடுண்ணா. வாங்கிட்டு போன உடனே முழு கம்பாவோ முழு சோளத்தாவோ அப்படியே போட்டால் கோழி குஞ்சும் க கண்டிப்பாக எடுக்காதுண்ணா. அந்த மாதிரி யாரும் பண்ணாண்டா எல்லாமே கலந்து போடுங்க. மேய்ச்சல் இடுங்க. ஒரு அரை கிலோ நானூறு கிராம் சைஸ் வந்ததையும் நீங்கள் மேய்ச்சல் இட்டிங்கனாவே கோழி நல்லா தாராளமாக வளரணும், ஆரோக்கியமாக இருக்கும். அந்த கீரைகள் எல்லாமே போட்டு வளங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு நான் மார்க்கெட்டுக்கு வந்து.
ஆ
இப்போ நிறைய உங்கள் கஸ்டமர் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ லேடிஸு, வயசானவங்க அவங்களாம் வளர்க்குறாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அவங்களாம் எந்த மாதிரியான ஃபீட்பேக் சொல்கிறாங்கண்ணா? இந்த கோழி வந்து லாபகரமாக இருக்கா?
அண்ணா இந்த கோழி நல்லா இப்போ கிராஸ் கோழியெல்லாம் சந்தையில் நிறையா வாங்கி வளர்த்துருக்கேன். நோய் வந்து செத்து போச்சு, நீங்கள் சொன்ன வீடியோவெல்லாம் பார்த்து வாங்கியிருக்கேன், நல்லா இருக்குன்னு சொல்லி திரும்ப இன்னொரு பேட்சுன்ற மாதிரி போட்டு கூட வளர்த்துட்ருக்காங்கண்ணா. ஒரு சில கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, சந்தை வியாபாரிங்க ரேட்டு கம்மியாக கேட்குறான்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, வியாபாரிங்க அடித்து கேட்பாங்க கிராஸ் கோழின்னு நினச்சி இந்த ரேட்டுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
இல்லை உங்கள் பண்ணையெல்லாம் சுற்றி காட்டுனீங்க, நிறைய டெவலப் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்னும் வந்து உங்கள் பண்ணையெல்லாம் டெவலப் பண்ணி நிறைய கோழிகளை வந்து நீங்கள் தரமாக வந்து நல்ல ப்ரைஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிண்ணா.